என்னுடைய வயசையே நான் பொருட்படுத்துறது இல்லை. இந்த வயசுலையும் நான் விதவிதமாக சமையல் பண்ணணும்னு ஆசைப்படுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒருத்தருடைய லைஃப்பில் நம்மளாலேயும் ஏதாவது செய்ய முடிகிறது, ஒரு டிஃப்ரென்ஸை கொண்டு வர முடிகிறதுன்னு நினைக்கும் பொழுது எனக்கு மன மகிழ்ச்சியாக இருக்குது. இன்று வரைக்கும் அது கண்டினியூஸாக போயிட்டுருக்கு. என்னுடைய பொழுதுபோக்குக்காக தான் நான் அந்த கிளாஸஸ்லாம் கண்டக்ட் பண்ணி கொடுக்குறேன். அப்படி கொடுக்கும்போது ஒரு மன சந்தோஷம். poongaatru நேயர்களுக்கு வணக்கம். என் பெயர் லக்ஷ்மி மோனி. எனக்கு இப்பொழுது எழுபத்தி ஒன்று வயது ஆகிறது. நான் பிறந்தது கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள பூதப்பாண்டி கிராமம். என்னுடைய அப்பா அனந்தராம ஐயர். அவர் வந்து என்னுடைய கவர்மெண்ட் ஸ்கூல்ல அங்கே டீச்சராக இருந்து ஹெச்எம் ஆகி அதுக்கப்புறம் ரிட்டையர் ஆனாங்க. என்னுடைய அம்மா ஹவுஸ் ஒய்ஃப். எனக்கு மேலாக நான் தான் கடைக்குட்டி என் வீட்டில். எனக்கு மேலாக நான்கு அக்காக்கள், ஒரு அண்ணன். நான் படித்தது பூதப்பாண்டியில் உள்ள Sir C V Raman memorial government high school. என்னோட ஸ்கூல் ரொம்ப நல்ல ஸ்கூலு. பக்கத்து ஊர்களிலிருந்து கூட அந்த ஸ்கூலில் வந்து தான் லெவன்த் ஸ்டாண்டர்ட் எக்ஸாம் எழுதுவாங்க. அதுதான் public exam. Eleventh standard public எக்ஸாமாக இருக்கும் பொழுது தான் நான் படித்தேன். அன்ஃபார்ச்சுனேட்லி நான் அந்த ஸ்கூலில் படிக்க வரத்துக்கு முன்னாடியே என்னுடைய தகப்பனார் இறந்துட்டாங்க. அம்மா தான் எனக்கு ஸ்கூல் சேர்த்தது, எல்லாமே அவங்க தான் பண்ணினாங்க. ஸ்கூலுக்கு ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு நடந்து தான் நாங்கள் போவோம். பெருமையாக சொல்வதற்கு என்று நினைத்தாலும் பரவாயில்லை, நான் வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து லெவன்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் அந்த கயிற்றாட்டத்தில் நான் தான் முதல்ல வருவேன் எப்பொழுதுமே. அப்படி ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தோம். அந்த ஸ்கூலில் படிக்கும்போது இன்றைக்கும் அந்த ஸ்கூலை நினச்சா எங்களுக்கெல்லாம் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். பஸ்ஸில் போகும்போது அந்த ஸ்கூலில் இப்போ பார்ப்பேன். பார்க்கும்போது ஆஹா நம்ம படித்த ஸ்கூல் அப்படிங்கிறது ஞாபகத்துக்கு வரும். அந்த பழைய நினைவுகள் எல்லாமே வரும். ரொம்ப ஒரு சந்தோஷமான நேரம் அது. பப்ளிக் எக்ஸாம் எழுதி நான் ஸ்கூல் பாஸ் ஆனேன். நாகர்கோவில் அப்படிங்கிறது தான் அங்கே தான் எல்லாமே காலேஜஸ் எல்லாம் இருக்கும். எங்கள் ஊரில் காலேஜ் கிடையாது. எங்கள் ஊர்ல இருந்து நாகர்கோவிலுக்கு ஒரு நைன் கிலோமீட்டர்ஸ் travel பண்ணணும், பஸ்ஸில் தான் போகணும். ஹோலி கிராஸ் காலேஜ் நாகர்கோவில் இன்றைக்கும் இருக்கிறது. அங்கே தான் நான் காலேஜ் படித்தேன். பிஎஸ்சி மேத்ஸ் எடுத்து படித்தேன். அம்மா வந்து விடோவாக இருக்கிறதுனால என்னுடைய கிராமத்தில் வெளியில் எங்கேயும் அம்மா போக மாட்டாங்க. அதனால நான் தான் பேங்குக்கெல்லாம் போயிட்டு வர வேலையெல்லாம் எனக்கு தான். ஸோ நான் அப்படி போகும் பொழுது அங்கே பேங்க்கில் இருந்தாங்க அசிஸ்டன்ட் மேனேஜராக இருந்தவங்க வந்து என்னை பார்த்ததும் இந்த பொண்ணு நல்லா இருக்குதே, நமக்கு ஒரு பையன் இருக்கானே, கேட்டு பார்க்கலாமா நினைச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. என்னை பத்தி அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஆனா நான் பேங்குக்கு போகும்போது பார்த்துருக்காங்க. பார்த்தா கொஞ்சம் அவங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கு போல இருக்கு. அப்புறம் இப்படியே இருக்கும்போது எங்க வீட்டு எதிர் வீட்டு பாட்டியம்மா அவங்களும் என்னுடைய மாமனார் அவரும் வந்து ஒரே ஊர்ல பக்கத்து பக்கத்து வீட்டுல அக்கா தம்பியா இருந்து பழகி இருந்தவங்க சின்ன வயசுல. ஸோ அவர் வந்து அந்த பாட்டியம்மாவை தேடி வந்து உங்க கிராமத்துலேருந்து தான் ஒரு பொண்ணு பேங்குக்கு வந்தது, எனக்கு அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சி போச்சு, என்ன என்னுடைய பையனுக்கு பண்ணிக்கலாமான்னு நினைக்கிறேன், அதனால கொஞ்சம் யாருன்னு விசாரிச்சு சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னா. அப்போ அவங்க சொன்னாங்க, இங்க பார்த்தா படிச்ச பொண்ணாட்டமா இருந்ததுன்னு சொல்லியிருக்கார். எங்க கிராமத்திலேயே வந்து நானும் என்னுடைய அக்கா அப்புறம் என்னுடைய அக் பெரிய அக்காவுடைய ஃப்ரெண்டு மூணு பேர் தான் கேர்ள்ஸில் வந்து டிகிரி வாங்கி முடிச்சது. அதனால அவங்க வந்து படிச்ச பொண்ணா இவங்க வீட்டு பொண்ணாதான் இருக்கும் அப்படின்னு என்னை வந்து ரெஃபர் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஜாதக பரிமாற்றங்கள் நடந்தது. கடவுள் புண்ணியத்துல ஜாதகம் ஒத்து போனதுனால ஒரு தீபாவளி அன்னைக்கு வந்தாங்க. சென்னையிலேருந்து என்னுடைய ஹஸ்பண்டு சென்னையிலேருந்து என்னை பெண் பார்க்க வந்தாங்க. அப்புறம் ஊர்க்காரங்க ஒரு நாலு பேர் சொல்லு விசாரிச்சு எல்லாம் பண்ணி என்னுடைய திருமணம் ஜனவரி பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் நடந்தது. பூதப்பாண்டியில் கிராமத்தில் வீட்டு வாசலில் பெரிய பந்தலாக போட்டு ஊரழைச்சு விருந்து வச்சு கிராமத்தில் நல்லபடியாக எங்க அம்மா கடைசியான கல்யாணத்தை முடித்து வைத்தார்கள். கல்யாணம் முடிந்து நான் என்னுடைய கணவர் வீட்டுக்கு போனது புலியூர்குறிச்சி என்னும் ஒரு கிராமம். நாகர்கோவிலிருந்து ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் இருக்கு. அங்க போனேன். அதுக்கப்புறம் அங்கிருந்து என்னுடைய கணவர் வேலை பார்த்த சென்னைக்கு நாங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஜனவரி எண்டில் வந்துட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல எனக்கு கல்யாணம் ஆச்சு. முதல் குழந்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஜூலைல பிறந்தாங்க, பெண் குழந்தை. ரெண்டாவது குழந்தை எண்பத்தி மூன்றுல பிறந்தாங்க. எண்பத்தி நாலுல என்னுடைய பையன் பிறந்தான். ஸோ இப்போ எல்லாருமே கல்யாணம் ஆகி அவங்கவுங்க செட்டில் ஆயாச்சு. அவங்களுக்கும் குழந்தைங்க பிறந்து இப்போ இப்போ எனக்கு ஒரு மூன்று பேரன்கள் ஒரு பேத்தி இருக்கிறாங்க. குழந்தைங்களை வளர்க்குற போது கொஞ்சம் ஸ்பேர் டைம் கிடைக்கும் போது நான் கொஞ்சம் டியூஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு இருந்தேன். அது மூலமாக கொஞ்சம் பொழுது போக ஆரம்பிச்சது. அப்புறம் கைவேலைகள் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருப்பேன், பொம்மைகள் அதை மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருப்பேன். திடீர்னு ஒரு ஃப்ரெண்டோட குழந்தைக்கு பர்த்டே அப்படின்னா கடையில் போய் நாங்கள் கிஃப்ட் வாங்க மாட்டோம். நான் பண்ணின பொம்மைகள் எல்லாம் நாங்கள் நிறைய வாட்டி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி என்னுடைய கைவண்ணங்கள்ல கொஞ்சம் நிறைய வாட்டி கொடுத்துருக்கேன். பெயிண்டிங்ஸ் எல்லாம் பண்ணுவேன். அந்த டைம்ல வந்து பெருசாக பண வசதியும் இருக்காது. அந்த டைம் நாம் அதெல்லாம் மேனேஜ் பண்ணி வளர்ந்துட்டோம். ஹஸ்பண்ட் வந்து ஃபுல் டைம் ஆஃபீஸில் வந்து ரொம்ப டெடிக்கேட்டடாக அவங்க வேலை பார்த்ததுனால தான் இன்னைக்கு நாங்கள் நல்ல வசதியோடு இருக்கோம். அப்போ குழந்தைகளை பார்க்கக்கூடிய பொறுப்பு என்னுடையதாக இருந்தது.
நல்லபடியாக மூணு பேரையும் பார்த்து வளர்த்து விட்டுட்டோம். மூன்றாவது பையன் பிறந்து அவனுக்கு ஒரு ரெண்டரை வயசு இருக்கும் பொழுது அவனை வந்து நாங்கள் வந்து எல்கேஜியில் சேர்த்து விட்டுருந்தோம். ஸ்கூலோடைய பிரின்ஸ்பாலோடைய ஒய்ஃபுக்கும் இதே மாதிரி ரெண்டரை வயசுல ஒரு பெண் குழந்தை இருந்தா, ரெண்டு குழந்தைங்களும் விளையாடிட்டு இருப்பாங்க. கொஞ்ச நேரம் அப்படி விளையாடிட்டு இருந்தபோது நாங்களும் அந்த பிரின்ஸ்பாலுடைய ஒய்ஃபும் பேசிட்டு இருப்போம். அப்போ நீங்க என்ன படிச்சிருக்கீங்க, எது படிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது நான் பிஎஸ்சி படிச்சிருக்கேன், மேத்ஸ் படிச்சேன். சப்ஜெக்ட் என்னன்னு கேட்டாங்க, மேத்ஸ்ன்னு சொன்னேன். எங்களுக்கு ஒரு மேத்ஸ் டீச்சர் தேவையா இருக்கு, நீங்க வாங்க, நாங்க உங்களுக்கு வேலை கொடுக்குறோம் அப்படின்னு கூப்பிட்டாங்க. அதன் மூலமாக எனக்கு ஸ்கூல்ல வேலை கிடைச்சிது. அந்த டைம்ல நான் வந்து பிஎட் முடிச்சிருக்கல, பட் டீச்சர்ஸ்க்கு பிஎட் கட்டாயமா முடிச்சிருக்கணும். ஃபார்ச்சுனேட்லி அந்த டைம் அந்த ஸ்கூல்லையே வந்து மூணு டீச்சர்ஸை வந்து பிஎடுக்கு அனுப்புகிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்தது. அப்போ என்னையும் அவங்க நாமினேட் பண்ணி அனுப்புனாங்க. ஸோ அந்த ஸ்கூல் மூலமாக தான் நான் பிஎட் கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸில் படித்து அங்கே ஒரு எட்டு வருஷம் அந்த ஸ்கூல்லேயே வேலை பார்த்தேன். என்னுடைய குழந்தைகளை வந்து முகப்பேரில் இருக்கிற டிஏவி ஸ்கூலில் சேர்த்துட்டோம். அதனால அவங்கள சேர்க்கணும். ரெண்டு பெண் குழந்தைகளுக்கும் சீட் கிடைச்சிருத்து, பையனுக்கு கிடைக்கல. அதனால வேலம்மாள் ஸ்கூலில் கொண்டு போய் சேர்த்தோம். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கே நான் அங்கேயுமே எனக்கு வந்து மேத்ஸ் டீச்சர் தேவையாக இருந்ததுன்னு சொல்லி எனக்கு கேட்டாங்க, எங்கே ஒர்க் பண்ணுறீங்கன்னு கேட்டாங்க. நான் அந்த ஸ்கூலில் மேல் மேத்ஸ் டீச்சராக இருக்கேன்னு சொல்லதும், நீங்கள் இங்கே வரக்கூடாதா, உங்கள் பையனோடையே ஸ்கூலுக்கு வந்துட்டு போயிடலாமே அப்படின்னு அட்வைஸ் பண்ணி அவங்களும் என்னை அப்சர்வ் பண்ணிக்கிட்டாங்க, டீச்சராக அப்சர்வ் பண்ணாங்க. அந்த ஸ்கூல்லையும் நான் வேலை பண்ணிட்டு இருந்தேன். பசங்க எல்லாம் கொஞ்சம் பெரிய கிளாஸஸ் வந்த உடனே நான் வேலையை ரிசைன் பண்ணிட்டேன். எல்லாருமே இப்போ செட்டில் ஆயிட்டாங்க, குழந்தைங்களும் இருக்காங்கன்னு ஆல்ரெடி நான் சொன்னேன். அப்புறம் சும்மாவே இருக்க வேண்டாம் அப்படிங்கிறதுனால வந்து என்னுடைய ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்டு அதெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து நான் வேலைகளை பண்ண ஆரம்பித்தேன். அதன் மூலமாக நிறைய பேருக்கு கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தேன். எனக்கு என்ன விஷயங்கள் தெரியுமோ அதை கற்றுக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு நான் வந்து கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தேன். நிறைய பேர் என்கிட்ட கற்றுட்டு போய் அவங்க என்ன மாதிரியே அந்த பிக்சர்லாம் வரைஞ்சி டிசைன் பண்ணி அந்த ஆர்ட் அண்ட் ஒர்க்கு கிராஃப்டெல்லாம் பண்ணி அவங்களும் வந்து சேல் பண்ணவும் பண்ணினாங்க, கிஃப்ட் பண்ணவும் பண்ணினாங்க. ஸோ அவங்களுடைய லைஃபுக்கும் நாம் ஒரு வழிகாட்டியாக இருந்தோம் அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷம். இப்போ எனக்கு எழுபத்தொன்றாவது வயது நடந்து கொண்டிருக்கு. இப்போ வயதாயிடுத்து அப்படின்றத வந்து நான் என்றைக்குமே நான் ஃபீல் பண்ணலை, இனிமேலும் நான் ஃபீல் பண்ண மாட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்போவுமே நான் வந்து ஏதாவது ஒரு வேலையை பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு பண்ணிகிட்டே இருப்பேன். சம்டைம்ஸ் என்னுடைய குழந்தைகள் கூட சொல்லுவாங்க, ஏமா ரெஸ்ட் இல்லாமல் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுவாங்க. But I like it. நான் அதை லைக் பண்ணுறதுனால எனக்கு அது ஒரு பாரமாகவோ கஷ்டமாகவோ எனக்கு தெரிந்தது கிடையாது. ஸோ யாருக்காவது ஏதாவது பண்ணணும் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இதே தான் இருக்கும். ஸோ நிறைய விஷயங்கள் நான் ஃபெவிக்கரில் ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் டீச்சராக இருக்கேன். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டே இருப்பேன். அப்படி பண்ணினாலும் அது ஒரு பாக்கெட் மணியாக நமக்கு பைசா வந்துட்டு தான் இருக்குங்கிறது விட்டு, கடவுள் சக புண்ணியத்தில் ஹஸ்பண்ட் நல்லா சம்பாதிச்சு பிஸ்னஸ் பண்ணி நல்லா சம்பாதிச்சு எங்களை நல்ல ஒரு வீட்டில் தான் வச்சுருக்காங்க, நல்ல எல்லா வசதியோடையும் தான் இருக்கேன். ஆனாலும் என்னுடைய பொழுதுபோக்குக்காக தான் நான் அந்த கிளாஸஸ்லாம் கண்டக்ட் பண்ணி கொடுக்குறேன். அப்படி கொடுக்கும்போது ஒரு மன சந்தோஷம். ஏன்னா நம்ம நம்ம கத்துன்றதை சொல்லி கொடுக்கும்பொழுது நமக்கும் மறக்காது, அவங்க அவ்வளவு ஆசையாக கற்றுக்கும் பொழுது அவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்து அவங்க அதன் மூலமாக ஒரு பணத்தை சம்பாதிக்கும் பொழுது அவங்க குடும்பத்துக்கு அவங்க ஹெல்ப் பண்றாங்க அப்படிங்கிற போது அவங்களுக்கும் மகிழ்ச்சியா இருக்கு. ஸோ ரெண்டு பேருக்குமே மகிழ்ச்சியான காரியமா இருக்கிறதுனால இன்று வரையிலும் அதை தொடர்ச்சியாக செய்துட்டு தான் இருக்கேன். ஆஹ் அதை சர்வீஸ் மட்டும், அந்த பணம் மட்டும் போதாது, ஏதாவது ஒரு வகையில சர்வீஸ் பண்ணணும். ஆஹ் நம்ம வந்து நமக்கு தெரிஞ்சதா இருந்தாலும் எல்லாருக்கும் ஃப்ரீயா கொடுக்குற மாதிரியாகவும் இருக்கணும்னு ஆஹ் சம்ஸ்கிருத பாரதி அப்படின்ற ஒரு என்ஜிஓ அவங்க குழுமத்துல நான் சேர்ந்து நானும் படிச்சு நான் இப்போ அதுலேயும் டீச்சராக இருக்கேன். எக்ஸாம் போகிறாங்க, அவங்களுக்கெல்லாம் நம்ம டீச்சராக சொல்லி கொடுத்துட்டுருக்கோம். பத்து பத்து நாள் வந்து டென் டேஸ் கோர்ஸ் அப்படின்னு ஸ்போக்கன் சான்ஸ்கிரிட் கோர்ஸ் சொல்லி கொடுத்துட்டுருக்கேன். அதுக்கப்புறம் மனுஷனுடைய மன வயசானவாளோ சின்னவாளோ ஹெல்த்தியாக இருக்கணும், ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃப். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா பசங்களும் ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ்ன்றாங்க. அந்த ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃப்பை என்ஜாய் பண்ணணும், ஹெல்த்தியாக இருக்கணும், அப்புறம் வந்து மன நிம்மதியோடு இருக்கணும், மனசை ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னுடைய குரு டி எஸ் நாராயணன்ஜி அவர்களிடமிருந்து நான் கற்றுக்கொண்டது ஆத்ம ஞான யோகம் அப்படின்ற ஒரு கோர்ஸு. அது மு முதல்ல பத்து நாள் கோர்ஸாக இருந்தது, இப்போ ஏழு நாள் கோர்ஸாக நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம். அதில் வந்து simple exercises, eye care exercise. இன்றைக்கி எல்லாரும் கம்ப்யூட்டர் பார்த்துட்டே இருக்காங்க, இல்லை ஒரு டிவி பார்த்துட்டு இருக்காங்க, கண்ணுக்கு ப்ராப்ளம் ஆகுறது நிறைய பேருக்கு. அதனால் அதுக்கு ஐ கேர் எக்ஸசைஸ்னு சொல்லி கொடுக்குறோம். மூச்சு பயிற்சி, விதவிதமான மூச்சு பயிற்சிகள் சொல்லி கொடுக்குறோம், முத்ராஸ் சொல்லி கொடுக்குறோம், அதுக்கப்புறம் ஒரு மெடிடேஷன் சொல்லி கொடுக்குறோம். அதை இது எல்லாவற்றுக்கும் மேலாக வாழும் கலை தத்துவங்கள் அப்படின்னு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு டாபிக் எடுத்துட்டு லைவ் எக்ஸாம்லாம் நாங்கள் சொல்லி கொடுத்து நிறைய பேர் நல்லா படித்து இன்னைக்கு நல்லா இருக்காங்க. நானே வந்து ஒரு பன்னெண்டாயிரம் பேருக்கு மேலே சொல்லி கொடுத்துருக்கேன். அதில் ப்ராக்டிஸ் பண்ணி எத்தனை பேர் ஆரோக்கியமாக இருக்காங்களோ அது எனக்கு ரொம்பவே சந்தோஷம். நம்மளாலையும் ஒருத்தருடைய லைஃப்பில் நம்மளாலையும் ஏதாவது செய்ய முடியறது, ஒரு டிஃப்ரென்ஸை கொண்டு வர முடியறதுன்னு நினைக்கும் பொழுது எனக்கு மன மகிழ்ச்சியாக இருக்குது. இன்று வரைக்கும் அது கண்டினியூஸாக போயிட்டு இருக்கு. என்னுடைய வயசையே நான் பொருட்படுத்துறது இல்லை. இந்த வயசுலையும் நான் விதவிதமாக சமையல் பண்ணணும்னு ஆசைப்படுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். எண்ணெய் இல்லாத சமையல் பண்ணுவேன், அடுப்பில்லாத அடுப்பில் ஃபயர் எரியாத சமையல், அந்த சமையலும் நான் பண்ணுறேன். அது சில பேருக்கு ரொம்ப பிடித்து போய் என்கிட்ட வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கும் நான் அதையும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். ஐஸ்கிரீம் கிளாஸ் நடத்துவேன், சாக்லேட் கிளாஸ் நடத்துவேன். இதெல்லாம் ஒரு ஒரு சமயம் யார் யார் கற்றுன்னு போகிறாங்களோ அவங்களுக்கும் ஒரு பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வழியை காட்டினோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமும் எனக்கு இருக்கு. ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்டு, தையல், அதுக்கப்புறம் வந்து ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி, இது போல் சோப் ஆர்ட் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நான் ஃபேப்ரிக் பெயிண்டிங்ல இருந்து தஞ்சாவூர் பெயிண்டிங் வரைக்கும் உள்ள பெயிண்டிங் எல்லாமே நான் பண்றேன். நிறைய பேருக்கு நான் கிஃப்ட்டும் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். வீட்டு வேலையே பண்ணிட்டு நம்ம ஒரு ஓரமாக ஒதுங்கி இருக்கிறத விட இதெல்லாம் பண்ணும்போது வேலைக்கு வேலையும் ஆகுது, நமக்கு சந்தோஷம், மனசுக்கு நிம்மதியாகவும் இருக்கு. இது எல்லாமே நான் வந்து செய்வதற்கு நிச்சயமாக என்னுடைய குடும்பத்தாருக்கு நான் நன்றியை சொல்லித்தான் ஆகணும். அவங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் இதெல்லாம் எனக்கு பண்ணவே முடியாது. எல்லாருமே என்னுடைய குழந்தைகளாகட்டும், என்னுடைய கணவராகட்டும், எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்றாங்க. அவங்க எல்லாருக்கும் நான் இந்த சமயத்துல நன்றியை சொல்லிக்கிறேன். இது எல்லாமே நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் அப்படின்னு நான் என்ன பெருமைப்படுத்திக்கிறதுக்காகலாம் நான் இதை சொல்லலை. முதுமையிலையும் நான் இதையெல்லாம் பண்ணும் பொழுது உங்களாலையும் முடியும். நீங்களும் இதை மாதிரி ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுத்து கூட நீங்க அதை செய்து உங்களுடைய மனதையும் உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள நான் ஒரு இன்ஸ்பிரேஷனா இருப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கையில நான் இதை சொல்றேன். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.